ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ட்ரேட் ஃபேர் எக்ஸிபிஷன்லாம் போனால் எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட்ற இந்த டெல்லி அப்பளம் ரெசிபி தாங்க நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா செய்யறது ரொம்பவே ஈஸி. அதே சமயத்தில் வீட்டிலேயே நம்ம நல்லா ஹைஜீனிக்காக ஹெல்த்தியாக செஞ்சிடலாம். இதில் இந்த ப்ரிசர்வேட்டிவோ இல்லை சோடாமாவோ சேர்க்க தேவையில்ல. அதுக்கு வந்து முதல்ல ரெண்டு அழாக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. நீங்கள் நைட்டு ஊற வச்சா தான் காலையில் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது மறுநாள் காலையில் இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரமோ இல்லை கடாயோ வச்சு தண்ணி ஊற்றிட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. முதல்ல இது சூடாகிற நேரத்துக்குள்ளே நம்ம ஊற வச்சு வச்சுருக்க இந்த அரிசியை நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்க போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது வந்து மிக்சி ஜார்லேயே சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இது வந்து கம்மியான அரிசின்றதுனால மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சிக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை நிறைய வந்து அரிசி எடுத்திங்கன்னா கிரைண்டரில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். இது கூட வந்து ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் நான் காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். ஆனால் வந்து டெல்லி அப்பளத்தில் காரத்துக்கோ புளிப்புக்கோ எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால டேஸ்ட்டுக்காக நான் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதில் இதுலேயே நம்ம தேவையான உப்பும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு வந்து எப்போவுமே நீங்கள் வத்தல், வடாம், அப்பளம் எது செய்கிறதா இருந்தாலும் உப்பு கம்மியாக தாங்க சேர்க்கணும். ஏன்னா வந்து இது எல்லாமே காஞ்சதுக்கப்புறம் உப்பு ஏறிடும். அதனால் உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து ஜாஸ்தியாக போட்டுடாதீங்க. உப்பு வந்து ஒரு கல் எப்போவுமே கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதுதான் வந்து நமக்கு அளவு. உங்களுக்கு டேஸ்ட் பண்ணும்போது உப்பு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு காஞ்ச பிறகு கரெக்டாகிடும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாம், கொர கொரப்பாலாம் அரைக்க வேண்டாம். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இந்த அப்பளம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து கடையில் வாங்கும் போது கூட அதில் கண்டிப்பாக சோடா மாவுலாம் சேர்ப்பாங்க. அது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து வீட்டில் செய்யும் போது நல்லா ஹெல்த்தியாகவே செஞ்சிடலாம். கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த அளவு கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் நம்மளுக்கு அப்பளம் வந்து போடும்போது கரெக்டாக வரும். இந்த டெல்லி அப்பளத்துக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் மாவுலாம் கிண்ட வேண்டிய அவசியமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ நான் டேஸ்ட்டுக்காக ஒரு லெமன் மட்டும் புழிஞ்சிக்கிறேன். ஏன்னா லேசாக புளிப்பு சுவை இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே எதுவுமே சேர்க்க மாட்டாங்க, வெறும் அரிசி மாவு தான் இருக்கும். கூட சோடா மாவு சேர்த்துப்பாங்க, அது பெருசாக வரணுன்ட்டு. ஆனால் வந்து நம்ம டேஸ்ட்டுக்காக லெமனும் இதில் பச்சை மிளகாவையும் சேர்த்துருக்கோம். இப்போ இந்த லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா இந்த மாவை கலந்து வச்சிடலாம். இது வந்து செய்யறது ரொம்ப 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 ஈஸி. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து வத்தல் வடை மாதிரி மாவு போட்டு கிண்டி அதுக்கப்புறமா பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. செய்கிற வேலையுமே உங்களுக்கு வந்து சுலபமாக முடிஞ்சிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு ரெண்டு தட்டு எடுத்துக்கோங்க. ஒரே மாதிரி சைஸில் இருக்க தட்டாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அப்பளம் வந்து ஒரே சைஸாக ஈவனாக கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு தட்டு எடுத்துகிட்டு ரெண்டு தட்டுலேயுமே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நல்லா தடவி வச்சுருங்க.
ஏன்னா எண்ணெய் தடவுனா தான் நம்மளுக்கு அப்பளம் வந்து ஊற்றிட்டு எடுக்கும் போது ஒட்டாமல் வரும். இப்போ இந்த கலந்து வச்சுருக்க மாவை இந்த தட்டில் நம்ம ஊற்றி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு கரண்டி மாவு ஊற்றினாலே போதும், நல்லா வந்து நம்மளுக்கு பெரிய அப்பளமாக கிடச்சிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம் அந்த தட்டில். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ மெல்லிசாக நல்லா கண்ணாடி மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் சைஸில் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் டெல்லி அப்பளம் பெருசாக இருக்கும்ன்றதுனால நான் இந்த சைஸில் ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த கடாயில் வச்ச தண்ணி வந்து நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த தட்டை அந்த கடாயில் அப்படியே மேலே வச்சிட போகிறோம். உங்களுக்கு சப்போஸ் இது வைக்கிறதுக்கு பயமாக இருக்குது, கை சுட்டுடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பெருமனை போட்டு கூட அது மேலே நீங்கள் வச்சுக்கலாம். இந்த தட்டை மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும், இது நல்லா வெந்து வந்துடும். அதுக்குள்ளே இன்னொரு தட்டில் நம்ம ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு நிமிஷம் கழித்து எடுக்கிறேன். நல்லா மாவு வெந்து சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம இன்னொரு தட்டில் ஊற்றி வச்சுருந்தோம்ல, அதை வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது எடுக்கிறதுக்குள்ளே அந்த தட்டில் இருக்க அப்பளம் வந்து நல்லா வெந்துடும். இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம சூடோடையே நம்ம எடுக்கலாம். ஒரு கத்தியை வச்சுட்டு இந்த மாதிரி ஓரத்தில் இந்த மாதிரி எடுத்து விட்டிங்கன்னா நல்லா வந்து வந்துடும் உங்களுக்கு. இந்த தட்டில் சுத்தமாக ஒட்டவே ஒட்டாது. இப்போ இந்த கார்னர்லாம் எடுத்து விட்டுட்டு அப்படியே மெல்லமாக எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தட்டில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா அப்பளமும் ரெடி பண்ணி வச்சிட்டோம். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் இதை வெயிலில் காய வச்சு எடுக்கலாம். சப்போஸ் வெயில் இல்லைனா கூட நீங்கள் வீட்டுக்குள்ளே போட்டு கூட காய வச்சுக்கலாம். ஃபேன் காற்றுல காய வச்சா கூட இது வந்து நல்லா காஞ்சிரும். நீங்கள் வெயிலில் போட்டிங்கன்னா ஒரே நாளில் காஞ்சிரும். இப்போ இந்த மாதிரி அந்த அப்பளத்தை தனித்தனியாக எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் போட்டு வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எப்படி தனித்தனியாக அழகாக வருதுன்னு. இது காஞ்சதுன்னா அப்படியே டபுள் மடங்கு பெருசாக வரும் இந்த அப்பளம். இது டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வீட்லேயே நம்ம சூப்பரான டெல்லி அப்பளம் ரெடி பண்ணிட்டோம். இது காய வச்சு எடுத்தால் அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆகிடும். இது நம்ம மெல்லிசாக இருக்கிறதுனால ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள்லேயே மேக்ஸிமம் காஞ்சிரும். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு உங்களுக்கு ஒரு நாள்லேயே நல்லா காய வச்சு எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா தனித்தனியாக ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுட்டா நல்லா காஞ்சிரும். இந்த அப்பளம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம முழுசாகவும் பொரிக்கலாம், இல்லை உடச்சும் பொரிச்சிக்கலாம். இது மாதிரி பிஞ்சிருச்சுன்னா கவலைப்படாதீங்க, அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உடச்சி போட்டு பொரிச்சிருங்க, சூப்பராக வத்தல் மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நல்லா காய வச்சு எடுத்துக்க போகிறோம்.
இந்த அப்பளம் வந்து செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட வச்சுக்கலாம். ஆனால் அவ்வளோ நாள்லாம் கண்டிப்பாக இருக்காது. குழந்தைங்களே கண்டிப்பாக வந்து சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவாங்க. நீங்கள் சும்மா வெறும் வாயிலேயே கொடுக்கலாம் அவங்க சாப்பிட்றதுக்கு. சும்மா உப்பு மிளகாய் பொடி போட்டு கொடுத்தீங்கன்னா அப்படியே சாப்பிடுவாங்க. நீங்கள் சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்ணுன்னு இல்லை, ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் இதை கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இதில் நம்ம சோடா மாவுலாம் எதுவும் சேர்க்காததுனால உங்களுக்கு எதுவுமே பண்ணாது. சாப்பிட்டாலுமே ஹெல்த்தி தான் இது. வெறும் அரிசி மட்டும்தான் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், ஈவினிங் ஆகிடுச்சு, நல்லா காஞ்சிடுச்சு. ஒரே நல்லா சூப்பராக காய வச்சு நம்ம எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், உடச்சி காட்டுற எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா மொட மொடன்னு காஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு அழாக்கு அரிசி தான் போட்டோம். ஆனால் எவ்வளோ அப்பளம் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்கள் இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவே போட்டு செய்யுங்க. ஏன்னா மொத்தமாக போட்டு செய்யும் போது கஷ்டமாக இருக்கும் எந்த வேலையாக இருந்தாலும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி ஊற வச்சுட்டு கூட செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து இதை பொரித்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த அப்பளம் செய்கிறதுக்கு வந்து நீங்கள் பச்சரிசி யூஸ் பண்ணிக்கோங்க. அது ரேஷன் அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அப்பளம் நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு. நீங்கள் ஒரு ரெண்டு மூணு அப்பளம் வந்து பொரிச்சாலே போதும், நல்ல ஒரு ஃபேமிலியில் நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம். ஏன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும் இது. நீங்கள் ஒரு அப்பளத்தை முழுசாக பொரிக்கிறது இருந்தால் கொஞ்சம் பெரிய கடாயை வச்சு நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிச்சிங்கன்னா அப்படியே வரும். இல்லை அவ்வளோ பெரிய கடாய் இல்லை எண்ணெய்லாம் அவ்வளோ ஊற்றி பொரிக்க முடியாதுன்னா நீங்கள் சின்ன கடாயே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உடச்சி கூட பொரித்து எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு முழுசாகவே பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அகலமான கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஓரத்தில் வந்து மடங்கிடும். இந்த மாதிரி ரெண்டு கரண்டி யூஸ் பண்ணி பொரித்து எடுத்துருங்க. சூப்பராக வந்துடும். எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். குழந்தைங்களாம் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக விடவே மாட்டாங்க. எக்ஸிபிஷன்லாம் நீங்கள் போய் சாப்பிட்ணுன்னு அவசியமே இல்லை, வீட்லேயே செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ சூப்பரான டெல்லி அப்பளம் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொன்று பொரிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி ரெண்டு கரண்டி வச்சு லேசாக ஓரத்தில் மட்டும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் மடங்காமல் உங்களுக்கு முழுசாக அப்படியே ரவுண்டாக வரும். இல்லைன்னா ஓரத்தில் வந்து மடங்கிடும். இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டெல்லி அப்பளம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போது இதில் மேலாக்கா கொஞ்சமாக வந்து மிளகாய் பொடி மட்டும் லேசாக தூவிட்டு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து வெளியில் நம்ம வாங்கும் போது டேஸ்ட்டுக்காக கா பச்சை மிளகாவோ இல்லை வந்து லெமனோ சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நம்ம பச்சை மிளகா லெமன்லாம் சேர்த்துக்கிறதுனால டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் இதில் சோடா மாவெல்லாம் எதுவுமே சேர்க்கல. ஆனால் அப்பளம் எவ்வளோ பெருசாக பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அதனால் உடம்புக்கும் வந்து கெடுதல் இல்லை, ரொம்பவே நல்லது.
இப்போ இதை உடச்சி காட்டுற பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு அதோட டெக்ஸ்சர் என்னன்னு தெரியும். பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. வாயில் போட்டோன்னே கரையும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சூப்பரான டெல்லி அப்பளம் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிட்டோம். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.